அண்ணா, 500 ரூபாய் சில்லறை கிடைக்குமா?
ஏண்டா நோட்டு உயரம் தான் இருப்ப, உனக்கு எப்படா கிடைச்சது 500 ரூபாய்?
எங்க அப்பா தான் மாத்திட்டு வர சொன்னார்.
சரி சரி, என்கிட்ட இல்லையேடா.
மாப்ள, நான் 500 ரூபா நோட்டை பார்த்தே இல்ல, கொடுங்க. ஏன் மாப்ள, இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா? ஏன்டா சிரிக்கிற?
நல்ல நோட்டா கள்ள நோட்டாங்கிறது இப்படியா பாக்குறது?
வேற
இங்க வந்தாங்க. இப்படி இப்படி சுண்டி பார்க்கணும்னே, சுண்டி பார்க்கணே.
ஐயோ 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 ஐயோ, பணம் போச்சு, 500 ரூபாய் பணம். ஐயோ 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 ஐயோ,
இங்க என்ன கொண்டு வந்த மாப்ள? இவன் தொல்லை தாங்க முடியல. புடி மாப்ள, புடி
பணம் போச்சு. ஐயோ ஐயோ ஐயோ,
புடி புடி புடி.
புடிங்க தள்ளியா.
ஆ புடி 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 புடி.
இன்னைக்கு தான் இவ்வளவு காசு வருமா?
அதான்
ஐயோ,
இவ்வளவு தூரம் ஓடி வந்து பணத்துல போய் ஓட்டிச்சே மாப்ள.
அதை எப்படியாவது எடுக்கணும்.
நிறுத்து,
இறக்கு இறக்கு பணத்தை. இறக்குடா.
இறக்கு, இறக்கியா?
தள்ளுங்கடா.
ஐயோ மாமா, பணம் இங்கதானே இருந்துச்சு, காணுமே.
அதானே. ஏன் மாப்ள, ஒருவேளை பணம் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்குமா?
அது எப்படி மாமா பணம் பாக்கெட்ல வைக்கும்?
அட போ மாப்ள, பணம்னா பணமும் வாய புழக்கும்பாங்க. நான் எதுக்கு பாக்கெட் செக்அப் பண்ணட்டுமா?
பண்ணுங்க.
ஐயோ, கை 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 கை. மாப்ள பாத்தியா, செத்ததுக்கு அப்புறம் நாய்க்கு ஆசையை பாத்தியா? பாரு, இது பத்தாதுன்னு நெத்தியில வேற ஒருத்தர் ரூபாய் கொண்டு போற. எங்கடா குழியில போய் செலவு பண்ண போறியா?
டேய், நான் பணத்தோட மனசாட்சி பேசுறேன்டா.
யார் பேசுறது? என்ன வேணும்?
நான் 10 லட்சம் சம்பாரிச்சவன்டா. போகும்போது ஒரு ரூபா நெத்தியில கொண்டு போய் அதையும் புடுங்குறீங்கடா.
புழுகிறான் பாத்தியா? 10 லட்சம் சம்பாரிச்ச மூஞ்சியாது, நான் தெரு பிச்சை எடுத்த மூஞ்சி. இந்தாடா வச்சு தொலைடா. டேய், இந்த பத்திரமா வச்சுக்க.
அவங்கிட்ட கொடுத்துரு.
சரி. ஐயோ போச்சா மறுபடியும். பறக்குது பறக்குது.
போகுது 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 போகுது.
ஐயோ.
ஐயோ மாப்ள, 500 நோட்டு டிவி கம்பியில் போய் மாட்டிச்சு மாப்ள.
மாமா, என்ன ஆனாலும் டிவி கம்பியில ஏறி அதை எடுக்கும்.
யாருக்கு நான் குளிக்கிறத பாக்குறது?
ஐயோ, நான் பார்க்கல.
நான் குளிக்கிறத பாக்குறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? உன்னை என்ன பண்ற பாரு.
சத்தியமா நான் 500 ரூபா நோட்டை தான் பார்த்தேன், நீங்க குளிக்கிறதெல்லாம் பார்க்கல.
என்னது? இரு மாப்ள, நான் பாக்குறேன்.
ஐயோ வேணாம் மாமா, மாமா மாமா வேணாம் வேணாம்.
அட இரு மாப்ள. ஏய் நிறுத்து. நீ என்ன செக் பண்ற? என்ன டின்னு டின்னா காணா போகுது. இன்னைக்கு நான் செக் பண்றேன். நீ ஓரமா போய் உட்கார். சரிங்க, போ. ஏய் வா, போ. ஏய் வா. ஓ பொம்பளையோ, போ. ஏய் நில்லு. இந்த மாம்பழமா? இந்த வாய்க்கு மாம்பழம் கேக்குதா? போ. இந்தா வீட்டுல போய் சாப்பிடு. ஏய், என்ன ஒரு டின்னு எடுத்து தலையில கொட்டிட்டியா?
இல்லைங்க, உச்சந்தலை காயக்கூடாதுன்னு உள்ளங்கையில எடுத்து தடவுனங்க.
உச்சந்தலை காயக்கூடாதுண்ணா. கொஞ்சம் இரு.
ஏய், நல்லா கண்ணை திறந்து பாரு. ஒவ்வொரு தலைக்கு ஒவ்வொரு கிளாஸ் எண்ணெய் கொண்டு போனீங்கன்னா எங்க தலையை கொண்டு போய் தண்டவாளத்துல வச்சு படுக்கணும். ஒரு மாசத்துக்கு குடும்பத்துக்கு தேவையான எண்ணெய் உன் தலையில கொண்டு போற இல்ல? வடை சுடுறது, முறுக்கு சுடுறது, அப்பளம் சுடுறது எல்லாம் இதுல. இந்த பார், இந்த மாசம் சம்பளம் உனக்கு கட்டு. போ, போய் சீக்காய் தேய்ச்சி குளி போ. Come on. Stop. என்னடா ஒரு மாதிரியா நடக்கிற?
உட்கார இடத்துல கத்தினே,
உட்கார இடத்துல கட்டியா கொஞ்சம் தள்ளி உட்காருறது. அவனுக்கு என்ன?
அவனு சின்ன கத்தி.
ஓ, நீ பெருங்கட்டியா அவன் சிறுங்கட்டியா? டே, நமக்குள்ள என்ன செக்க போட.
நம்மளோட கடமைனா கடமை தான். அப்புறம் புண்ணாக்கு செக் பண்ண விட்டோமே அப்படின்னு உன் மனசு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணிருக்கேண்ணே.
டே, அதெல்லாம் வேணாம்டா.
அட கையை கொடுங்கண்ணே. பாத்துக்கிட்டீங்களா? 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 வாடா. பாத்துக்கிட்டீங்களா? பாத்துக்கிட்டீங்களா? வர்றேன்.
One step back man. Back back back. என்ன அது சடக்கு புடக்குன்னு சவுண்ட் வருது?
வர வர உங்க காது சரியில்லைண்ணே, போய் செக் பண்ணுங்க.
என் காதை செக் பண்றது இருக்கட்டும், முதல்ல ஒன்ன செக் பண்றேன். என்னது பாட்டில் என்ன இருக்கு?
பாட்டில் பாட்டில்னா என்னதான் இருக்கும்?
ஓஹோ, நீ புல்லு அவன் கோட்டுறா.
சைஸுக்கு தகுந்த பிடிங்க.
எத்தனை நாளா நடக்குது இது?
15 வருஷம் சர்வீஸ்.
ஏண்டா அவன் வேலைக்கு தான் சர்வீஸ் சொல்லுவான், நீ திருடுறதுக்கே சர்வீஸ் சொல்றியா?
உண்மை தானே சொல்றேன்.
டேய், நானும் எத்தனையோ திருட்ட பார்த்திருக்கேன், இப்படி ஒரு நூதனமான திருட்டை நான் பார்த்ததே இல்ல. இன்னைக்கு உன்னை கையும் களவுமா புடிச்சாச்சு. இன்னையிலிருந்து நீ டிஸ்மிஸ், வேலைக்கு வர வேண்டியது போடா.
எனக்கு வேலை இல்லையா, மில்லுக்கு வேலை இல்லையா?
என்ன மில்லுக்கு வேலை இல்லையா?
ஆமா, நான் தான் யூனியன் தலைவர். நாளைக்கே ஸ்ட்ரைக் பண்ணுவேன். அப்புறம் மில்லுக்கு வேலை கிடையாது, எனக்கு வேலை கிடையாது.
பாருங்க சார், பாருங்க சார், நாட்டுல மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்? திருட்டி செஞ்சு போட்டு ஸ்ட்ரைக் வேற பண்றேங்கிறான் சார். உங்க யாரையுமே நான் செக் பண்ண மாட்டேன் சார். எல்லாம் லைனா போங்க.
Thank you.
கண்ண முடிக்கிறேன். முடிஞ்சா ஒரு லாரி கொண்டு வந்து மில்லுல இருக்கிற எல்லாத்தையும் அள்ளிட்டு போங்க.
முயற்சி பண்றேன்.
போங்க போங்க.